வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி ஒரு பேண்ட் கட்டிங் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து லேடிஸ்க்கே நிறைய போடுறீங்க, ஜென்ஸுக்கும் கொஞ்சம் வீடியோ போடுங்கன்னுலாம் கேட்டிருந்தாங்க. நிறைய ஆண்களுக்கான வீடியோ தான் முதல்ல போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து லேடிஸ் ஒர்க்கு நீங்கள் பார்க்க மாட்டீங்களான்னு கேட்டாங்க. இப்போ வந்து ஜென்ஸுக்கு வீடியோ போடலை அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ஒரு பேண்ட்டு இப்போ நாம் நடைமுறையில் கட்டிங் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மெத்தடு பேண்ட் கட்டிங் வந்து நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்து ஆண்கள் வந்து ஒரு ஆண்களுடைய செய்பவர்கள் வந்து விழிப்புணர்வு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நாம் தொழிலில் அப்டேட் ஆகிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் எந்த காலகட்டத்துலேயும் நம்ம ஃபீல்டில் இருக்க முடியும். இல்லை அப்படின்னா வந்து புதிது புதிதாக வரக்கூடிய சூழல்கள் வந்து நமக்கான வேலை பற்றாக்குறை, ஆள் பற்றாக்குறை, இப்படி பல விஷயங்களை நம்ம சந்திச்சுட்டு இருப்போம். ஸோ அப்போது இந்த வேலையை முதலில் தெளிவாக கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணம் முதல்ல வரணும். நம்ம எல்லாத்தையும் கற்றுக்கிட்டோம், நம்மளுக்கு எல்லாம் தெரியும், நம்ம தச்சு கொடுக்குறோம், கஸ்டமர் போட்டு போகிறாங்க, நல்லா தானே இருக்குது, இவ்வளோ நாள் செஞ்சிட்ருக்கோமே, இப்படி பல விதமான எண்ண உணர்வுகள் தான் வந்து சரியான எண்ண உணர்வுகள் இல்லாதது நம்ம அடுத்த அப்டேட்டுக்கு போக முடியாத காரணம். இன்றைக்கி நிறைய டெய்லர்ஸுடைய நிலைமை அப்படி தான் இருக்குது. ஸோ நிறைய காரணங்கள் தான் சொல்லிகிட்டு இருப்பாங்களே தவிர காரியங்களுக்கான நம்முடைய பயணம் எப்படி இருக்கணுங்கிறத பற்றி யாரும் யோசிக்கிறது இல்லை. இப்போ நிறைய பேர் ஷார்ட் டயத்தில் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. நிறைய ஃபோன் பண்ணிலாம் கூட கேட்டாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ தீபாவளி டைமாக வேறு இருக்குது. ஸோ ஒரு நாள் பயிற்சி வகுப்பு பேண்ட் கட்டிங் மட்டும் ஒரு நாளில் வந்து என்ன கற்றுக்க முடியும்? ஸோ அப்போ ஒரு நாளில் வந்து ஒரு விஷயத்தை, ஒரு வழிமுறையை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த பேண்ட்டோட கட்டிங்கை வந்து தெளிவாக நம்ம எப்படி பண்ணணும், அதுக்கான கணக்கியல்கள் என்ன, எந்தெந்த அளவுகள் மாறும் பொழுது அதை எப்படி நம்ம கையாளணும் இப்போ அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபுல் டீட்டெயிலோடு வந்து ஒரு நாள் பயிற்சி வகுப்பு வந்து பேண்ட் கட்டிங்க்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த டிஸ்பிளே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து உங்களுடைய முன்பதிவு பண்ணிக்கோங்க. இதனுடைய ஃபீஸ் டீட்டெயில்ஸ், கிளாஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வந்து இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணி தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய முன்பதிவை வந்து இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து உங்களுடைய முன்பதிவு பண்ணுங்கள். இப்போ இதனுடைய ஃப்ரண்ட் பார்ட்டு கட்டிங்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்ட் ஒன்னில் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு பார்க்க போகிறோம், பார்ட் டூவில் வந்து பேக் பார்ட்டு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி நட்புகளே. இப்போ இந்த பேண்ட்டு வந்து கட்டிங் பண்ணுறோம். பேண்ட்டினுடைய ஹைட்டு வந்து முப்பத்தி ஏழு, மேலே ஒன்று இன்ச்சு தள்ளி வச்சுக்கிறோம். முப்பத்தி ஏழில் வந்து மார்க் பண்ணிடுறோம். ப்ளஸ்ஸு மூணு இன்ச்சு கீழே பாட்டம் மடிப்புக்கு வச்சிடுறோம். ஸோ ஃபோர்க்கு வந்து பத்து இன்ச்சு ஃபோர்க்கு, அரை இன்ச்சு சேர்த்து வந்து பத்தரை இன்ச்சில் வைக்கிறோம்.
இப்போ ஹைட்டு வந்து முப்பத்தி ஏழு டிவைடட் டூ பதினெட்டரை ப்ளஸ்ஸு ரெண்டு இன்ச்சு இருபது இன்ச்சில் வைக்கிறோம். மூணு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு சீட்டினுடைய பாயிண்ட்டு, முப்பத்தி எட்டரை இன்ச்சு சீட்டு, முப்பத்தி அஞ்சு இன்ச்சு இடுப்பு. ஸோ இந்த லைன் ஃபுல்லாக எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு லைன் எல்லாத்தையும் நம்ம அப்படியே எடுத்துடலாம். சீட் லைனு, ஃபோர்க் ப்ளஸ் தொடை லைனு, முட்டினுடைய லைனு, கிண்ணி லைன், பாட்டம், பாட்டத்தினுடைய லைன் இது. இப்போ இங்கேருந்து சீட்டினுடைய அளவு சீட்டு முப்பத்தி எட்டரை ஒன்பதரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு வந்து ஆஃப் இன்ச்சு. இடுப்பு முப்பத்தி அஞ்சு, எட்டே முக்கால் ப்ளஸ் இங்கேருந்து ஸ்டிச்சிங்க்கு half inch. Ready line, fork line ஸ்டிச்சிங்கோட சேர்த்து ஃபோர்க்கு ஒன்றே முக்கால் ஒன் பாயிண்ட்டு. நம்ம ஆல்ரெடி இங்கே எழுதி வச்சுருக்கோம் ஒன்றே முக்கால் ஒன் பாயிண்ட்டு. ஸோ இங்கேருந்து சென்டர் எடுத்துக்கிறோம். இப்போ இங்கேருந்து இந்த சென்டர் மேலே வச்சுக்கிறோம். இங்கே கரெக்டாக செக் பண்ணிவிட்டு ஆறரை இன்ச்சு மார்க்குக்கு வெளியே இருக்குது, கரெக்டாக இங்கே எடுத்துக்கிறோம். அதே சென்டரை பாட்டம் வரைக்கும் கீழே எடுத்துக்கிறோம். பாட்டம் வந்து பதினாலு இன்ச்சு பாட்டம், மூன்றரை இன்ச்சு இந்த பக்கம், இந்த பக்கம் மூன்றரை, ஏழு இன்ச்சு பாட்டம். இங்கே ஃபோர்க்கினுடைய அகலம் இதை சென்டர் பண்ணிக்கிறோம். இங்கேருந்து இந்த சென்டரோட அளவு எடுத்துக்கிறோம். ஒரு கால் இன்ச்சு இங்கே தள்ளி வச்சுட்டு இங்கேருந்து நாலரை ஒன்பது. இப்போ இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு ஃபோர்க்கான இடம், ஜிப்பு பதிக்கக்கூடிய இடம் ரெண்டு இன்ச்சு இதில் மார்க் பண்ணிக்கிறோம்.
இந்த ப்ளை வந்து நம்ம அதிலே வச்சுருவோம். ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். ப்ளை பீஸ் அதிலே வைக்கும்போது பேண்ட்டோட ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதனால் இது அதிலே வச்சிட்றோம். இங்கே ஃபோர்க்கு மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டோட ஃபோர்க்கு இங்கேருந்து இந்த மார்க்கு பாட்டத்துலேருந்து இந்த லைன் எடுத்துக்கலாம். அப்படியே வந்து மேலே வரைக்கும் அந்த லைனை இதில் ஃபினிஷ் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த சைடில் கீழே பாட்டத்துலேருந்து இங்கே இந்த சைடு அதே மாதிரி கீழே இருந்து இங்கேருந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இங்கேருந்து இந்த மார்க் இது வரைக்கும் பண்ணி எடுத்துக்கலாம். சிம்பிளாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து இந்த ஷேப் இதில் கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துடணும். ஸோ இங்கே மேலே இந்த ஷேப் இதிலேருந்து கொடுத்துடணும். கரெக்டாக இந்த ஷேப் வந்து நெடுங்காலில் இந்த ஷேப் வந்து கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா பேண்ட் வந்து இந்த பாக்கெட் சைடெலாம் தூக்காமல் இருக்கும். இதில் கரெக்டாக கொடுத்துக்கணும். அப்படி இங்கேருந்து இந்த ஷேப்பெல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்கணும். இப்போ ஸ்டிச்சிங்க்கான அளவை இங்கேருந்து சைடில் ஸ்டிச் பண்ணக்கூடிய அளவையும் இதில் கொடுத்துக்கணும். தையலுக்கான அளவை கரெக்டாக அந்த மார்க்கில் இருந்து இங்கேருந்து கொடுத்துக்கணும். அதே ஷேப்பை இங்கேயும் கொடுத்துக்கணும். இப்போ இங்கே சீட்டை செக் பண்ணிக்கணும். நம்மளுக்கு ஒன்பதரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு சீட்டோட இடம் கரெக்டாக இருக்குது. இப்போ இங்கே இடுப்பு பகுதியில் இங்கேருந்து ஆஃப் இன்ச்சு கீழே இறக்கிக்கணும். இங்கே கரெக்டாக வச்சுட்டு இங்கே இந்த ஆஃப் இன்ச்சு கீழே வச்சு இந்த மார்க்கை இங்கேருந்து இதில் பண்ணிட்டிங்கன்னா ஷேப் வந்து இடுப்புக்கிட்ட ரிங்கிள்ஸ் எதுவுமே வராது. அப்படியே ஸ்டிச்சிங்க்கான அளவையும் இங்கேருந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ பாக்கெட்டினுடைய அளவு இங்கேருந்து நம்மளுக்கு ஒன்றரை இன்ச்சு பாக்கெட்டினுடைய அளவு, இங்கேருந்து ஆறரை இன்ச்சு பாக்கெட் ஓப்பன், ஆறு இன்ச்சில் பாக்கெட்டினுடைய ஓப்பன் வச்சுக்கலாம். இப்போ இங்கே இந்த பாக்கெட்டினுடைய அளவு இதோட ஸ்டிச் பண்ணிக்கணும். இங்கேருந்து கிராஸ் பாக்கெட்டினுடைய மார்க் பண்ணிக்கலாம். ஆறு இன்ச்சில் பாக்கெட்டினுடைய இடம் இங்கே இருக்கணும். இப்போ சென்டருடைய லைன் வந்து இது சென்டருடைய லைனு. இப்போ நாம் ரெண்டு பேண்ட் இருக்குது, இதை அப்படியே வந்து கட் பண்ணிடலாம். அப்படியே கட் பண்ணிக்கலாம். சைடு அப்படியே அந்த மார்க்கில் வெட்டிடலாம். ஒவ்வொரு மெத்தடையுமே வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து கட் பண்ணக்கூடிய வகையில் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு கட்டிங்லேயும் சொல்லிகிட்ருப்போம். இந்த பேண்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணிட்டோம். ஸோ நிறைய ஆண்கள் வந்து ஷார்ட் டயத்தில் கிளாஸ் கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்து நாம் ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக வந்து பேண்ட் கட்டிங் மட்டும் ஒரு மெத்தடு, ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு மெத்தடை தான் சொல்ல முடியும். ஸோ ஒரு டைட் பேண்ட்டு, ஃப்ளிட்லெஸ் பேண்ட்டு நீங்கள் அப்பப்போ இந்த ஒவ்வொரு நாள் கிளாஸை வந்து ஜென்ஸுக்கு வந்து கற்றுக்கலாம். ஃப்ளிட்லெஸ் பேண்ட்டை வந்து எப்படி வந்து நீட்டாக கட் பண்ணுறது, எப்படி அதனுடைய கணக்கியல்கள் என்ன அப்படிங்கிற முழு டீட்டெயில்ஸோடு வந்து ஒரு நாள் பேண்ட் கட்டிங் பயிற்சி வகுப்பு வந்து நம்ம நடத்த இருக்கோம். நிறைய பேருடைய விருப்பத்திற்கிணங்க நீங்களும் வந்து இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு முன்பதிவு பண்ணுங்கள். மற்றபடி கிளாஸினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நாள் மட்டும் இரண்டு மணி நேரம், இரவு மணி எட்டு டு பத்து வரைக்கும் கிளாஸு. அதில் எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு உங்களுடைய முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபீஸோட டீட்டெயில்ஸு எல்லாமே வந்து சொல்லிடுவாங்க.
ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் வந்து இந்த பேண்ட்டு எப்படி நீட்டாக கட் பண்ணுறது, இதனுடைய கணக்கியல்கள் என்ன, அளவீடுகள் மாறும்போது அதை எப்படிலாம் வந்து நம்ம கையாளணும், எந்த மாதிரியான அளவுகள்லாம் நம்மளுக்கு வரும், அந்த அளவுகளை எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நாம் இந்த ஒரு நாள் பேண்ட் கட்டிங் பயிற்சி வகுப்பில் ஃப்ளீட்லெஸ் பேண்ட்டு, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கட்டிங்கை வந்து ஃப்ளீட்லெஸ் பேண்டினுடைய கட்டிங்கை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் ஃபுல் டீட்டெயிலோட. ஏன்னா இந்த மாதிரியான ஷார்ட் டயத்தில் அப்படிலாம் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து ரொம்ப அரிதாக தான் கிடைக்கும். ஸோ ஒரு பேண்ட்டை இந்த ஷேப்லாம் எப்படி எடுக்கணும், இந்த ஷேப்புகள் மாறிச்சுன்னா இங்கே என்ன கம்ப்ளைண்ட் நடக்கும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து பேண்ட்டுக்கு வந்து தேவைப்படுது இல்லையா? நிறைய பேர் சொல்லுவாங்க பாக்கெட் தூக்குதும்பாங்க, இங்கே அப்படியே வந்து சுருக்கடிக்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் சுருக்கடிக்கும்பாங்க, இந்த பிளேக்கிட்ட வந்து ஜிப்போட பொசிஷன் வந்து கரெக்டாக இல்லாமல் இருக்கும்பாங்க. நிறைய கம்ப்ளைண்ட்ஸ், பேண்ட்டை போட்டதுக்கப்புறம் உள்காலில் சுருக்கு வர்றது, இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு நாளில் வந்து கற்றுக்கக்கூடிய விஷயம் இல்லை, ஒரு பெரிய கடல் இது. ஸோ ஆனாலும் அது நீங்கள் ஷார்ட்டாக பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம எல்லா வழிமுறைகளையும் செஞ்சு வச்சிட்ருக்குறோம். இதனுடைய பேக் பார்ட் வந்து பார்ட் டூவில் பார்க்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை பார்த்துருக்கோம். ஸோ அடுத்து வந்து பார்ட் டூவில் வந்து இதோட பேக் பார்ட் பார்ப்போம்.